ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் மொக்கில் வந்து டாட் டாட்டாக வச்சு மாலை போல் நம்ம சுற்ற போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மொக்கு ரெட் கனகாமரம், எல்லோ கனகாமரம் கலந்து வச்சு டாட் டாட்டாக சுற்ற போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சுற்ற போகிறோம். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து மாலை கட்டுற நூலுன்னு கடையில் கேட்டிங்கன்னா கொஞ்சம் திக்னஸாக நூல் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நூல் வாங்கிங்க. நூல் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு மடிப்பாக மடித்து எடுத்துங்க. கடையில் வந்து கேட்டிங்கன்னா உள்ள நூல்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது இந்த நூல் பேர் வந்து உள்ள நூல்னு சொல்லுவாங்க. இந்த நூல் வந்து கடையில் கேட்டு வாங்கிங்க. இந்த இந்த நூல் எதுக்கு வச்சு சுற்றுறோன்னா பூ வந்து ரொம்ப டைட் பண்ணாமல் ஈஸியாக சுற்றலாம். அந்த நூல் வந்து இந்த நூல் கேட்டிங்கன்னா உள்ள நூல்னு கேட்டால் கொடுப்பாங்க கடையில். இந்த நூலால் மாலை மாதிரி சுற்றுனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு இன்ச்சு விட்டு நம்ம எப்பயும் கட்டுற மாதிரி ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டு பாருங்கள், ஒரு முடி வச்சிட வேண்டியதான். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு முடி வச்சிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதை வச்சுட்டோம் பார்த்தீங்களா? ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டு இந்த மாதிரி முடி வச்சிட வேண்டியதான். இந்த நூலால் சுற்றிங்கன்னா உங்களுக்கு வந்து பூ வந்து சீக்கிரம் கட் ஆகாது, ரொம்ப டேமேஜ் ஆகாது. புதுசாக கட்டுறவங்க கூட ஈஸியாக வந்து பழகிக்கலாம், சீக்கிரம் வந்து கற்றுக்கலாம் இந்த நூலால் சுற்றுனா மாலை போல் சுற்றும் போது. அதனால் இந்த நூல் வாங்கி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த நூல் வந்து கட் பண்ண வேணாம், இது வட்டி அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து சுற்றிக்கிட்டே போக வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தூரம் வேணுமோ டாட் டாட்டாக சுற்றிட்டு போக வேண்டியதான். இப்போ இந்த நூல் மட்டும் மூணு மடிப்பாக மடிச்சோம் பார்த்தீங்களா, அதோட கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மூணு மடிப்பு வந்து மடித்து கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், ரெண்டு இன்ச்சு விட்டு முடிச்சு வச்சுருக்கேன். இதே போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்து கட்டி வச்சிங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம எப்படி சுற்றணும்னு காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ரெண்டு முக்கு எடுத்துங்க. இந்த மாதிரி ரெண்டு முக்கு எடுத்து பாருங்கள். நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான் இந்த ஒத்த விரலுக்கு மேலே தான் இந்த வெள்ளை நூல் இருக்கணும். நூலை வச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு வச்சு பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு சுற்றுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுற்றுறவங்களுக்கு ரெண்டு நட சுற்றிங்க, ஒன்று ரெண்டு, சரிங்களா? ரெண்டு சுற்று சுற்றிங்க, இப்படி வச்சிங்க. ஓகேவா? நான் இப்போ கிராஸ் பண்ண பார்த்தீங்களா, அதே மாதிரி கிராஸ் பண்ணிங்க. அடுத்த பூலாம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மொக்கா வச்சு சுற்றுங்க. பாருங்கள், ஒரு மொக்கு வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு மொக்கு மட்டும் ரெண்டு வச்சுருங்க. அடுத்த பூ வந்து ஒன்று ஒன்று வச்சு சுற்றுங்க. நல்லா நெருக்கி வச்சு சுற்றிட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், நல்லா நெருக்கி இப்படி வச்சு பாருங்கள், இப்படி சுற்றிட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாலை மாதிரி சுற்றி தலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், நெருக்கமாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மொக்கு கிடச்சின்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் தூரம் அப்படியே சுற்றிக்கிட்டே வர வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கலராக இருக்கும். அதனால் இந்த நூல் கிடச்சின்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஃபுல்லாக ஃபைனலாக சுற்றிட்டே வர வேண்டியதான். நம்ம டாட் வைக்கிற இடத்துல வந்து ரெட்டு எல்லோ, ஒரே ஒரு எல்லோ வைக்கணும். ஒரு நாலு அஞ்சு பூ வந்து ரெட் கலர் கலந்து வச்சிங்கன்னா நல்லா அழகாக பாந்தமாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் தூரம் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வந்து நம்ம கொஞ்சம் தூரம் சுற்றிருக்கோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக ரவுண்டாக வந்துருக்கு பாருங்கள். நல்லா முக்கா வந்து சுற்றினால எப்படி இருக்குது பாருங்கள். சென்டரில் வந்து நம்ம என்ன கலர் உள்ள நூல் வாங்கியிருக்கோமோ அந்த கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாட் வந்து வைக்க போகிறோம். ரெட் கலரில் வந்து ஒரு மூணு பூ வச்சிங்க பாருங்கள். ரெட் கலர் வந்து ஒரு மூணு பூ இந்த மாதிரி சென்டரில் வைங்க. கரெக்டாக இந்த ஸ்டேமுக்கு வைக்கணும் பாருங்கள். இந்த ஈவனாக கரெக்டாக வைக்கணும். ஒரு எல்லோ கலரில் வந்து ஒரு பூ கொஞ்சம் கிராஸ் பண்ணி இப்படி வச்சுருங்க.
இதாருங்க, இது கொஞ்சம் லைட்டாக தெரியாத மாதிரி வச்சுருங்க. இந்த வந்து ரெட் கலர் வந்து ஒரு ஓரமாக தெரிற மாதிரி வச்சுருங்க. ஒன்று வச்சா போதும். எல்லோ கலரு அப்படி வச்சு இப்படி சுற்றிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுற்றிட்டு நம்ம எப்பயும் சுற்றுற போல் இந்த பூ எடுத்து டிசம்பர் முக்கை வந்து வச்சு சுற்ற வேண்டியதான். பாருங்கள், இப்படி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், சுற்ற வேண்டியதான். நம்ம எப்பயும் சுற்றுற போல் டிசம்பர் முக்கை வந்து சுற்றிட்டு வர வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா மாலை மாதிரி சுற்றலாம். நல்லா சுற்றி வச்சிங்கன்னா தலைக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க்குறதுக்கு நல்லா நெருக்கமாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு எதுக்காக வச்சுட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி சுற்றி வச்சிங்கன்னா அப்படியே நீங்கள் எப்பயும் சுற்றுற மாதிரி டிசம்பர் முக்கை சுற்றிட்டே வர வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தூரம் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். டாட் டாட்டா பாருங்கள், நம்ம கொஞ்சம் தூரம் வந்து சுற்றிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். முக்கில் சுற்றணும்னு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? டிசம்பர் பூவை பொறுத்த அளவுக்கு பூவாக பறித்து கட்டினீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். முக்கா பறித்து மாலை போல் இது மாதிரி சுற்றி வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக நச்சுன்னு சின்னதாக இருக்கும். தலைக்கு வைக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக ஃபைனலாக முடிச்சுட்டு காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து ஃபைனலாக சுற்றிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டு முடிச்சு சிலவங்களுக்கு வைக்க தெரியாது, அதனால் கஷ்டப்படுவீங்க. ஒரு நாலு இன்ச்சு வச்சு கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு கட்டை வரல கட்டை வரல மேலே வச்சு பாருங்கள், இப்படி போட்டுருங்க. கட்டை வரல மேலே போட்டுட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட்டை வரல இப்படி எடுத்துட்டுங்க. எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஹோல்ஸ் வரும். அந்த ஹோல்ஸுக்குள்ளே பாருங்கள், இப்படி விட்டு இந்த பூவை பார்த்தீங்களா, பூவுக்குள்ளே இப்படி விட்டு இப்படி இழுத்துருங்க. இப்போ உங்கள் இழுத்தாப்புலேயே நான் வந்து ரொட்டேஷன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கீழே பூ கொட்டாது. இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து லாஸ்ட்டு முடி வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பூ கொட்டல பார்த்தீங்களா? இதே போல் வந்து நீங்கள் வந்து லாஸ்ட்டு முடி மட்டும் வச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. மாலை போல் நம்ம சுற்றி ரெடி பண்ணிட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் எல்லோ கலர் கனகாமரமும் வச்சு நம்ம சூப்பராக வந்து அழகாக சுற்றிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்னதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே நச்சுன்னு அப்படியே சின்னதாக இருக்குது. நீங்கள் வந்து டிசம்பர் பூவை வந்து பறித்து ரொம்ப வந்து பெருசாக சுற்றி கட்டி வச்சிங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்கவே ரொம்ப சின்னதாக இருக்குது. உங்களுக்கு கிடச்சிதுன்னா மொக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தலைக்கு வச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம அப்லோட் பண்ணுறோம். மாலை போல் இது நம்ம சுற்றி ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.